சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மீது என்னிடம் ஒரு குற்றம் வந்திருக்கின்றது. அது என்னவென்று சொல்லத்தான் இன்று உன் சாயப்பா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அது என்ன குற்றம் என்று உனக்கு தோன்றுகிறதா? தெரியாமல் செய்யும் தவறுக்கு மன்னிப்பு இருக்கிறது என்று உன் சாயப்பா உன்னிடம் சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? இதுவும் உன்னை அறியாமல் நீ செய்த பிழைதான் என்று நான் நம்புகிறேன். என் அன்பு குழந்தையே, என் குழந்தையின் மனதை நான் அறிவேன். ஒன்றும் அறியாத என் குழந்தையின் மனதில் எந்த தீங்கும் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காத மனதும் இருக்கும் வரை உனக்கு எந்த கெடுதலும் வராது. உனக்கு ஆயிரம் கஷ்டங்களும் கவலைகளும் இருந்தாலும் அடுத்தவருக்கு கவலைகளாகவும் அடுத்தவர் கஷ்டத்திற்காகவும் நீ என்னிடம் பிரார்த்தனை செய்யும் போது உன் சாயப்பாவின் மனம் குளிரும். அப்படி இருக்கும்போது என் குழந்தை தெரிந்தும் எந்த தவறையும் செய்ய மாட்டாய் என்ற உறுதி எனக்குள் இருக்கின்றது. இதை என்னவென்று உன்னிடம் நான் சொன்னால் அதற்கு உண்டான வேலையை நீ உடனே ஆரம்பி. ஏன் அப்படி செய்தால்தான் உன் வாழ்வில் இருக்கும் தடைகளும் தடங்கல்களும் உன்னை விட்டு போகும். வெகு நாளாக ஒரு காரியத்தை நினைத்து அது நடக்கவில்லை என்று உன் மனதில் வருத்தமும் இருக்கிறதல்லவா? அப்படிப்பட்ட அந்த வருத்தம் கூட இதை நீ செய்தால் அது உன்னை விட்டு ஓடிப்போய் உனக்கு நல்லதையும் மகிழ்ச்சியையும் வெற்றியையும் கொண்டு வந்து உன்னிடத்தில் நிலையானதாய் சேர்க்கும். நீ செய்த குற்றம் என்னவென்று உன் சாயப்பா உன்னிடம் சொல்கின்றேன், பொறுமையாக கேள். உன்னுடைய குலதெய்வம் என்னிடம் வந்து பேசினார்கள். அவர்கள் என்னிடம் கூறியது என்ன? என்னை என் பக்தன் என்னை கவனிப்பதில்லை, நான் குலதெய்வம் என்பதையே அவர் மறந்துவிட்டார். இப்போது உங்களைத்தான் அவர் குலதெய்வமாக நினைத்து கொண்டிருக்கின்றார். என் குழந்தை, உன் சாயப்பாவை நீ குலதெய்வமாக நினைப்பது தவறு இல்லை. ஆனால் முதலில் குடும்பத்தின் குலதெய்வத்தை முதலில் கையெடுக்க வேண்டும். அப்படி நீ கையெடுத்தாலே உன் குடும்பம் விருத்தி அடைந்து உனக்கு தடைகள் அனைத்தையும் தவிர்த்து போய்விடும். யாராக இருந்தாலும் முதலில் குலதெய்வத்தை கையெடுக்க வேண்டும். இதை உன் சாயப்பா நான் தான் சொல்கின்றேன். நீ உன் குலதெய்வத்திற்கு ஏதாவது வேண்டுதல் மீது வைத்திருக்கின்றாயா? நீ ஒருமுறை நன்றாக யோசித்துப்பார். உன் குலதெய்வத்திற்கு ஏதோ ஒரு வேண்டுதல் நீ மீதம் வைத்திருக்கிறாய். அதனால்தான் உன் துன்பங்கள் உன்னை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அது முடிவடைய வேண்டும் என்றால் அந்த மீதியை நீ செலுத்திவிட்டு வா. அப்போது உனக்கு இருக்கும் தடைகளும் தடங்கல்களும் அகன்று போகும். உன் சாயப்பா நான் சொல்கின்றேன், ஒவ்வொருவரும் அவரவர் குடும்பத்தின் குலதெய்வத்தை முதலில் கையெடுத்து வணங்கி வாருங்கள். யாருக்கு எந்த வேண்டுதல் வைத்தாலும் அதை நிறைவாக செய்து முடியுங்கள். அப்போது உங்கள் வாழ்வில் எந்த குற்றமும் வராமல் எந்த தவறுகளும் நடக்காமல் நீ மகிழ்ச்சியாக வாழ இதுவே ஒரு ஆரம்பமாக இருக்கும். உன் சாயப்பாவின் சொல்லை நீ கேட்பாயா?
என் குழந்தையே, உன் குலதெய்வத்தை நீ கையெடுக்க ஆரம்பி. உன் குலதெய்வத்தின் வேண்டுதல் மீது இருக்கும்போது அதை முழுமையாக நீடித்துவிட்டு வா. பின்பு பார் உன் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் உருவாகிறது என்று நீ உன் மனதார உணர்வாய். அதை உன்னிடம் வந்து சொல்லி அப்பாவிடம் வந்து நன்றியும் கூறுவாய். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.